2015 அந்த சீசன் IPL முதல் 6 போட்டிகளில் 5 முறை மோசமான தோல்வியை சந்தித்து மும்பை அணி பாயிண்ட்ஸ் டேபிளில் கடைசி இடத்தில் இருக்க, இந்த ஆண்டு இவர்களின் அத்தியாயம் இதோடு முடிந்து விட்டது என்று அனைவரும் முடிவு செய்துவிட்டனர். அடுத்த 10 போட்டிகளில் கண்டிப்பாக 9 போட்டிகளில் வெற்றி பெற்றால் மட்டுமே பிளே ஆஃப்ஸுக்கு தகுதி பெற முடியும் என்பதால் மும்பை ரசிகர்களே நம்பிக்கை இழந்தனர். ஆனால் ரோஹித் சர்மா ஒரு சரியான தலைவன் மன உறுதியுடன் இருந்தால் எத்தகைய இக்கட்டையும் எட்டி பிடித்து விடலாம் என்று இந்த உலகத்திற்கு உணர்த்தினார். அடுத்தடுத்த வெற்றிகளை அணிக்கு பெற்றுத் தந்தார். டோர்னமெண்டில் முதல் போட்டியில் துவக்க ஆட்டக்காரராக களம் இறங்கி 98 ரன்களை முதல் போட்டியிலேயே விளாசிய ரோஹித் சர்மா அணியின் நலன் கருதி 4வது பொசிஷனில் பேட்டிங் செய்தார். குறிவைத்தது போல் 9 போட்டிகளை வென்று பிளே ஆஃப்ஸுக்கு தகுதி பெற்று ஃபைனல்ஸ் வரை முன்னேறினார் நமது ஹிட்மேன். சிஎஸ்கேக்கு எதிராக இருந்த போட்டியில் 25 பந்துகளில் 50 ரன்களை விளாசி ஆட்ட நாயகன் விருதை பெற்று மும்பை அணிக்கு இரண்டாவது முறையாக IPL championship பட்டத்தை பெற்றுத் தந்தார் ரோஹித் சர்மா. இந்த IPL சீசனிலும் 2015 போலவே முதல் 6 போட்டிகளில் 5 போட்டியில் மும்பை அணி தோல்வியடைந்திருந்தனர். இந்த சூழ்நிலையில் ஹிட்மேன் இருந்திருந்தால் நிலைமை வேறு என்று மும்பை மக்களுக்கு நன்றாக தெரியும் என்பதனால் மட்டுமே இந்த மாவீரனை இன்று வரை தங்கள் மனதில் நிரந்தர தலைவனாக கொண்டாடுகிறார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.